எல்லோருக்கும் 2 கைகள் இருக்கிறது. ஒவ்வொரு கையிலுமே 10 விரல்கள் இருக்கிறது. ஒவ்வொரு கையிலும் 5 விரல்கள் இருக்கிறது. 2 கையிலும் சேர்த்து 10 விரல்கள் இருக்கிறது. இந்த விரல்களை பற்றி பல விஷயங்கள் இருக்கிறது. ஒரு நண்பர் எனக்கு இன்றுதான் சொன்னார். அந்த அடிப்படையில்தான் அவர் சொன்ன கருத்துக்களை வைத்து கொஞ்சம் மேம்படுத்தி நான் சொல்லப் போகிறேன். அவர் 5 விரலை பற்றித்தான் சொன்னார். நான் இந்த 10 விரலை பற்றித்தான் சொல்லப் போகிறேன். நாம் வணக்கம் சொல்லும் பொழுது 2 கைகளையும் 10 விரல்களையும் ஒன்றாக சேர்த்து நாம் வணக்கம் சொல்கிறோம். அந்த எதற்காக வணக்கம் சொல்கிறோம் என்றால், நமக்கு எதிரே இருக்கக்கூடியவருக்கு வணக்கம் சொல்கிறோம். அவர் பதிலுக்கும் நமக்கு வணக்கம் சொல்கிறார். அந்த 10 விரல்களையும் கூட்டி நாம் வணக்கம் சொல்கிறேன் என்றால் அதன் பொருள், என்னிடம் இருக்கக்கூடிய அந்த இறைத்தன்மை உன்னிடமும் இருப்பதால் நான் உன்னை வணங்குகிறேன் என்பதன் பொருள். அது நமக்கு சொல்லும் பொழுது அவருடைய இறைத்தன்மை என்னிடம் இருப்பதாக நான் அதை கருதுகிறேன். இப்படித்தான் நமக்கு இந்த 10 விரல்களின் பற்றிய தகவல் நமக்கு கிடைக்கிறது. இப்பொழுது பல இடங்களில் 10 விரல்களையும் எடுத்துக்கொள்கிறார்கள். ஏனென்றால் ஒரு விரல் சரியாக ரேகை வரவில்லை என்றாலும் 10 விரல்களின் ரேகைகளை எடுத்துக்கொள்கிறார்கள். முக்கியமாக இந்த அமெரிக்கா போன்ற நாடுகளுக்கு சென்றால் முதல் முதலாக அதை எடுத்துக்கொள்கிறார்கள். இரண்டாவதாக இந்த 5 விரல்களை பற்றித்தான் நான் சொல்லப்போகிறேன். அந்த 5 விரல்களுமே ஒரே அளவில் இருக்காது. முதல் விரல் கட்டை விரல், அடுத்ததாக சுண்டு விரல், அடுத்தபடியாக ஆள்காட்டி விரல், நடுவில் இருக்கிறது நீட்டு பெரிய விரல், நீட்டு விரல், அடுத்தபடியாக மோதிர விரல். இந்த ஒவ்வொரு விரலுக்குமே அந்த நண்பர் சொன்ன கருத்து புதியதாக இருந்தது. பலருக்கும் தெரிந்திருக்கலாம், தெரியாமலும் இருக்கலாம். அது என்ன என்றால், இந்த முதல் கட்டை விரல் அல்லவா முதலில் இருக்கக்கூடியது. எல்லோருமே அப்படியே ஜெயிச்சிட்டியா, நான் ஜெயிச்சிட்டேன் பாருன்னு கையை தூக்கி காமிப்பாங்க. இது பார், அந்த கையை தூக்கி காமிக்கிறேன் பார் அப்படின்னு சொல்லி காமிப்பாங்க கட்டை விரல். அந்த விரலை பார்த்துட்டு மற்ற விரலெல்லாம் சொல்லிச்சான், என்னடா உன் விரல் குட்டையாக இருக்குது, என்னடா உனக்கு அதில் பெருமை அப்படின்னு மற்ற விரல்கள்லாம் கிண்டல் அடிச்சுதான். அப்போ அந்த விரல் சொல்லிச்சான், கட்டை விரல், நீ கட்டை விரல்னு சொல்கிற, அதை பார், அந்த விரல் இல்லைன்னா மற்ற விரல் உனக்கு எதுவுமே பிடிக்க முடியாது. அந்த அத்தனை 4 விரல் இருந்தாலும் இந்த கட்டை விரல் சேர்ந்தாதான் உன்னை ஒரு பொருளை பிடிக்க முடியும். அப்படித்தான் துரோணர் அவன் வில்வித்தையில் நன்றாக தெரிந்திருக்கிறான் என்பதற்காக ஏகலைவனை கூப்பிட்டு, இந்த உன்னுடைய பரிசாக உன்னுடைய கட்டை விரலை எனக்கு கொடுத்து விடு என்று அவர்கள் வெட்டிவிட்டார். இப்பொழுது உங்களுக்கு தெரியும் அந்த கட்டை விரலின் மேன்மை என்ன, அதனுடைய முக்கியத்துவம் என்ன என்பது உங்களுக்கு தெரிந்திருக்கும். அதுபோல அடுத்தபடியாக இருக்கக்கூடிய ஆட்காட்டி விரல், அதை வைத்து தான் நாம் சுட்டி காட்டுகிறோம். அதனால்தான் அது ஆட்காட்டி விரல். அந்த விரல் இல்லைன்னா நீ எப்படி 10 விரலையும் 5 விரலையுமா காமிச்சு ஆளை குறிப்ப? உன்னால் முடியாது. ஆட்காட்டி விரலை வச்சு தான் இதோ அங்கே இருக்கான் பார், இங்கே இருக்கான் பார், இதை புடி அதை புடி அப்படின்னு விரலை காமிச்சு தான் நம்ம வந்து சொல்கிறோம் ஆட்காட்டி விரல். அதனுடைய முக்கியத்துவம் நிச்சயமாக இருக்குது. அடுத்தபடியாக நடுவிரல் என்ன, உயரமாக இருக்குது, மற்ற 4 விரல்களை விட நீட்டாக இருக்குது. அதில் என்ன பெருமை இருக்குது? உயரமாக இருக்கிறது தான் பெருமை. ஜென்ரலாக எல்லா மனிதர்களிடத்திலும் உயரமானவர்களும் அண்ணாந்து பார்ப்பாங்க, குள்ளமாக இருக்கிறவங்களும் அப்படியே பார்த்துருவாங்க. ஸோ அந்த விதத்தில் அந்த நடுவிரல் நல்ல உயரமாக இருக்கும். அது அடுத்தபடியாக மோதிர விரல். நம்ம எல்லா நகையும் நம்மள்கிட்ட இருக்கிற மோதிரங்கள் மற்ற எல்லாவற்றையுமே அந்த மோதிர விரலில் தான் நாம் போடுவோம். ஸோ அது தங்கமாக இருக்கட்டும், வெள்ளியாக இருக்கட்டும், வைரமாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் அதில் போட்டால் தான் ஒரு பெருமை. அப்படி ஒரு பழக்கம் வந்துட்டுது. அது சுண்டு விரல், மிக வெள்ளியதாக இருக்கக்கூடிய அந்த சுண்டு விரல். சுண்டு விரலில் என்ன அப்படின்னா, அதில் என்ன பெருமை இருக்குது அப்படின்னா, நாம் 2 கைகளையும் கூப்பிட்டு, அதாவது ஒன்றாக இணைத்து வணக்கம் சொல்லும் பொழுது நமக்கு முன்னே இருப்பது இந்த சுண்டு விரல் தான்.
நமக்கு எதிரே இருப்பவர் பார்க்கக்கூடிய முதல் இரண்டு விரல்களும் அந்த சுண்டு விரல்தான். ஒரு ஆட்களை வணக்கம் என்று சொன்னாலும் அல்லது கோயிலுக்கு சென்று தெய்வத்தை வழிபட்டாலும் முதலில் வருவது இந்த சுண்டு விரல்தான். அதனுடைய மகிமை இந்த இறைவனை சாரும், இறைவனை பார்த்தாப்பல் இருக்கும் அப்படி என்று அந்த நண்பர் சொன்னார். இது எனக்கு தெரியாத விஷயம்தான். சில சில விஷயங்கள் நானும் ஊடாகவே சொல்லியிருக்கிறேன். அதனால் இது ஒரு புதிய தகவலாக எனக்கு இருந்தது. இந்த தகவலை நண்பர்களுக்கு, உங்களுக்கு சொல்ல வேண்டும் என்று விரும்பினேன். அதனால்தான் இந்த பதிவு. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை சொல்லலாம். ஏகலைவன் உங்களுக்கு மறக்கவே முடியாது. ராமாயணம் இல்லை, மகாபாரதம் படித்தவர்களுக்கு அந்த ஏகலைவனை பற்றி அந்த சுண்டு விரலை மறக்கவே முடியாது. இப்பொழுதும் இந்த தம்பு இம்ப்ரெஷன் சொல்வார்கள். எங்கேயாவது நம்ம பத்திரப்பதிவு அது இதுன்னு போனோம்னா தம்பு இம்ப்ரெஷன் தான் வைக்க சொல்லுவாங்க, கட்டை விரல் தான். அமெரிக்கா போனால் தான் 10 விரல் இல்லை 5 விரல். அதனால் ஒவ்வொரு விரலுக்குமே அந்த ரேகை தான் முக்கியம், விரல் முக்கியம் அல்ல, அந்த ரேகைக்கு தான். நான் சொன்ன விஷயங்கள் அந்த விரலை பொறுத்து தான். எனவே இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்களுடைய கருத்துக்களை சொல்லலாம், உங்கள் நண்பர்களுக்கு நீங்கள் பகிரலாம் என்று சொல்லி இந்த இரவு நள்ளிரவாகட்டும் நண்பர்களே என்று என்னுடைய பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்று திங்கட்கிழமை, டிசம்பர் மாதம். அவ்வளவே.